இந்த முறை எடுக்கப்பட்ட போராட்டம் என்பது மக்கள் விழிப்புணர்வால் அல்லது இளைஞர்களின் விழிப்புணர்வால் அவர்களாலேயே ஆரம்பிக்கப்பட்டு அரசியல் கலவாத அல்லது அரசியல் சாயம் கலவாத ஒரு நிகழ்வாக இடம்பெறுவதானது ஒரு வரவேற்கத்தக்கதாகவும், அதாவது எதிர்பாராத விதமாக அவரது நிகழ்ச்சி நிரலுக்குள் இல்லாத ஒரு இடத்திற்கு ஐக்கிய நாடுகள் அவையின் மனித உரிமை சபையின் நாயகர் சென்றதென்பது இப்பொழுது இந்த செம்மணி என்பதை சர்வதேசத்தின் பால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது. இறுதிப் போரின் பொழுது நாற்பதினாயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதை ஐக்கிய நாடுகள் அவையின் அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. அதே இதை தமிழர்கள் குறிப்பிடுகின்ற கருத்தியலின்படி நூற்றி அறுபத்தி எட்டாயிரம் பேர் காணாமல் போனவர்களாக அல்லது அடையாளப்படுத்தப்பட்டவர் படுத்தப்படாதவர்களாக அல்லது இன்னுமே கண்டுபிடிக்கப்படாதவர்களாக இருக்கின்றார்கள் என்கின்ற கருத்தியல் இருக்கு. அமைப்பு சாயங்கள் பூசுவது என்பது அறவே தவிர்க்கப்பட வேண்டும். எவ்வாறு என்று சொன்னால் தமிழ் நிலப்பரப்பில் எவ்வாறு இந்த போராட்டம் இந்த அரசியல் சாராதவர்களால் எடுக்கப்பட்டதோ அதே போன்றதொரு நிலைப்பாடு புலம்பெயர்ந்த நாடுகளிலும் எடுக்கப்பட வேண்டும். இந்த இனம் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை போராடாமல் இருந்திருந்தால் இந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் பத்து வீத மக்கள் கூட இருக்க மாட்டார்கள். இப்பொழுது இருக்கின்ற இதே தலைமை இந்திய ஒப்பந்தத்தை ஏற்றிருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு புலப்பெயர்வு என்பதை இடம்பெற்று இவ்வாறு பல நாடுகளிலும் தமிழர்களின் சிரமம் என்பதெல்லாம் ஏற்பட்டிருக்காது. எனவே அவ்வாறு சிரமம் தந்த ஒரு இனத்திற்கான பிரதி விவகாரமாக அல்லது அவர்கள் விரும்பியதற்கான பிரதி விவகாரமாக நேர்மையானவர்களை முன்னிறுத்துங்கள், நேர்மையானவர்களை பின்தொடருங்கள். போராடாமலே செய்யக்கூடிய நிலைமையை சில வேளைகளில் இந்த செயலாளர் நாயகம் volker turk அவர்கள் ஏற்படுத்துவார் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அவருடைய கருத்து குரல் அவர் உண்மையிலேயே பார்த்து அந்த மலர் அஞ்சலி செலுத்திய பார்த்தாலோ அல்லது அவருடைய அந்த விரும்பிய பயணம் இது இது தடை, அதாவது அவரால் விரும்பப்பட்ட பயணம். அவ்வாறு பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு நீதிக்கான குரலுக்கான ஒரு நியாயத்தன்மை கிடைப்பதற்கான ஒரு சாத்தியத்தை சில வேளைகளில் அவர் குறிப்பிடப் போகின்ற விடயங்கள் ஏற்படுத்தும்.
எஃப்எம் நூற்றி ஒன்று தசம் மூன்று அலைவரிசையில் சிஎம்ஆர் தமிழ் எஃப்எம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நேரம் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடமாக இருக்கிறது. இது வழக்கம் போலவே செய்திகளின் பின்னணியிலே அரசியல் தரப்புகளிலே உலக அரங்கிலே நிகழ்கிற மிக முக்கியமான சமூக அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கான நேரமாக இருக்கிறது. உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக பெரும் ஒரு வேள்வி தீ வளர்ப்பது போல ஒரு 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 விடுதலைக்கான இல்லாவிட்டால் நீதிக்கான ஒரு குரலை ஒருமித்து எழுப்பக்கூடிய காலகட்டங்களாக இந்த காலகட்டங்கள் இருக்கிறது. செம்மணி மனித புதைக்குழி செம்மணி மாஸ் கிரேவ் குறித்து ஒவ்வொரு பதிவுகளை நீங்கள் சமூக வலைதளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது எல்லாவற்றை காட்டிலும் அணையா விளக்கு என்கிற மாபெரும் மக்கள் எழுச்சி போராட்டத்தை நீதிக்கான மக்கள் மக்கள் குரலாக அஹ், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் தாங்கள் தாங்கள் வாழுகிற அந்தந்த நாடுகள்ல இருந்தே ஒருமித்த குரலாக இந்த செம்மணி ஆஹ் மனித புதைகுழியிலே புதைக்கப்பட்டு கண்டெடுக்கப்பட்ட அந்த அஹ், எலும்புக்கூடுகள் எச்சங்களுக்குரிய சரியான நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்பதற்காக குரல் எழுப்பிய வண்ணம் இருக்கிறார்கள். ஆக இது குறித்து நாங்கள் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. குறிப்பாக தாயகத்திலே நிறைய விடயங்கள் நடந்த வண்ணம் இருக்கிறது. இன்றைக்கும் சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ளப் போகிறோம். வணக்கம் சுரேஷ் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலில் உங்களை சந்தித்திருக்கிறோம் தர்மா. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த அணையா விளக்கு, அ அணையா அது ஒரு ஒரு தீயினை ஏந்திய மக்களாக நாங்கள் இருக்கிறோம். இந்த தீ மிக நீண்ட காலத்துக்கு முன்னமே எங்களுக்குள்ளே வளர்க்கப்பட்ட ஒன்று. அது ஓர்மத்தோடு உருவாகிற போது அஹ், எத்தகைய அதிர்வுகளை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் கடந்த காலத்தில் நிறைய பார்த்திருக்கிறோம். உம், உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய ஒரு விடயம், வெறுமனே ஏதோ அஹ், எலும்புகளாக எஞ்சினோம் என்று இல்லாமல் எஞ்சிய எலும்புகளுக்கு எங்களுக்கு நீதி வேணும் என்று கேட்டு இன்றைக்கு மக்கள் ஒருமித்த குரலாக நிற்கிறார்கள். குறிப்பாக தாயகத்திலே எங்கு அவர்கள் பேச முடியாதபடி அவர்களுடைய வாய் அடைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நிலத்திலே நின்று கொண்டே மிக வீரியமாக அதற்காக குரல் கொடுக்கிறார்கள். எந்த அரசியல்வாதிகளுடைய ஒரு அரசியல் களமாக அது இல்லாமல் முழுக்க முழுக்க மக்கள் களமாக இருக்கிறது என்பது மகிழ்ச்சியான ஒரு விடயம். ஆஹ் இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் சுரேஷ் சர்மா?
நிச்சயமாக இந்த முறை எடுக்கப்பட்ட போராட்டம் என்பது மக்கள் விழிப்புணர்வால் அல்லது இளைஞர்களின் விழிப்புணர்வால் அவர்களாலேயே ஆரம்பிக்கப்பட்டு அரசியல் கலவாத அல்லது அரசியல் சாயம் கலவாத ஒரு நிகழ்வாக இடம்பெறுவதானது ஒரு வரவேற்கத்தக்கதாகவும், மற்றது அவர்களுடைய அதாவது வந்து தூய முயற்சிக்கான ஒரு அந்த நன்னடத்தை தலைமை அங்கே உருவானதாகவும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதனை மேலும் கூறுவதாக இருந்தால், கலப்படமற்ற ஒரே ஒரு பார்வையுடைய அரசியல் எதிர்பார்ப்புகளை அல்லது அரசியல் ஆதாயங்களை மையமாக கொள்ளாத ஒரு இளைஞர் அணி தனது இளைஞர் அணி என்பதை விட இளைஞர்கள் அணிகளாக இருந்த சில பல்கலைக்கழகத்தில் கற்று முடிந்த மாணவர்களாக இருக்கட்டும், அல்லது பல்கலைக்கழகத்தில் தற்போது கற்பவர்களாக இருக்கட்டும், அல்லது இந்த இனப்படுகொலை சம்பந்தமான ஆய்வுகளில் அல்லது ஆய்வுகள் என்பதை விட அக்கறை கொண்டவர்களாக, அதற்குரிய பரிகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்கான அக்கறை கொண்டவர்களாக உள்ளவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து, இது கடந்த காலங்களில் ஏற்படுத்தப்பட்ட கட்சி பின்புலங்கள் அல்லது இதர பின்புலங்கள் அற்ற அமைப்பாக, அதாவது வந்து பொது கட்டமைப்பு அப்படி இப்படி என்று பல ஏற்படுத்தப்பட்டு அவைகள் எல்லாம் அரசியல் சாயம் பூசப்பட்டு சென்றதான ஒரு அவல நிலையில் இருந்த தமிழ் சமூகம் என்பது தற்பொழுது ஒரு சாதாரண அதாவது நன்னம்பிக்கை உள்ள இளைஞர்களின் கைக்கு மாறி இருக்கின்ற என்ற தன்மையை அவர்கள் இளைஞர்கள் என்று நாங்கள் இங்கு குறிப்பிடுகின்ற பொழுதும் அது வயது வேறுபாடற்ற அல்லது இழந்தவர்களின் தாய்மார்கள் போன்றவர்களுக்கான ஆதரவு குரலாக இருக்கின்றவர்களை அவர் செயற்படுகின்றார்கள். இன்று கூட நிச்சயமாக அதாவது வந்து காலம் சில வேளைகளில் சொல்லாமல் செய்கின்ற செயற்பாடுகள் இருக்கின்றன. அவ்வாறான செயற்பாடுகளில் ஒன்றாகத்தான் நாங்கள் volker turk அவர்கள் அங்கே சென்ற விடயத்தை கூட எடுத்து பார்க்க வேண்டும். இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இதில் ஒரு அரசியல் சாயம் பூச வழிக்கிட்ட பொழுது அந்த இளைஞர்கள், அதைத்தான் நான் அந்த நன் நம்பிக்கை உள்ள அல்லது நேர்மை உள்ள இளைஞர்கள் என்று குறிப்பிட்டதற்கான காரணம், அந்த அரசியல்வாதிகளை அங்கிருந்து தவிர்ப்பதற்கான நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டவர்கள் இன்னொரு அரசியல்வாதிகளின் ஆதரவாளர்கள் என்பதை அவர்கள் கண்டறிந்து அவர்களாகவே அந்த அரசியல்வாதிகளிடம் அந்த அதாவது நிகழ்ச்சியிலிருந்து தவிர்க்கப்பட்ட அரசியல்வாதிகளிடம் சென்று மன்னிப்பு கேட்டிருக்கின்றார்கள். இது எங்களுடைய ஆட்கள் அல்ல, இது வேறு ஒருவருடன் வந்தவர்கள் செய்த வேலை, எனினும் நாங்கள் அமைப்பாளர்கள் என்ற ரீதியில் உங்களிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் என்று. அவ்வாறான செயற்பாடு என்பது ஒரு நியாயத்தன்மை, வெளிப்படைத்தன்மை உள்ள ஒரு தூய நோக்கு கொண்டவர்களாக இவர்களை காட்டி நிற்கின்றது. நிச்சயமாக இது வரலாற்றின் ஒரு புதிய புதிய திசையை நோக்கி செல்கின்றது. ஏனென்று சொன்னால், அந்த நான் குறிப்பிட்டது போல இந்த பத்தோடு பதினொன்றாக என்று கூறாமல், அதாவது எதிர்பாராத விதமாக அவரது நிகழ்ச்சி நிரலுக்குள் இல்லாத ஒரு இடத்திற்கு ஐக்கிய நாடுகள் அவையின் மனித உரிமை சபையின் நாயகர் சென்றதென்பது இப்பொழுது அந்த செம்மணி என்பதை சர்வதேசத்தின் பால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது. அதை தமிழர்கள் விரும்பியோ அல்லது இலங்கை அரசாங்கம் விரும்பாமலோ ஒரு தவிர்க்கப்பட்ட இடமாக அவர்களால் பார்க்கப்பட்ட பொழுதும், இது சென்று பார்க்கப்பட வேண்டிய விடிய இடமாக தமிழர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட பொழுதும் அதற்குரிய சந்தர்ப்பத்தை காலம் தந்திருக்கின்றது என்பதைத்தான் குறிப்பிட வேண்டும்.
நிச்சயமாக வால்டர் இன்றைய நாளிலே கருத்தை பதிவு செய்கிற போது அவர் சொல்லியிருந்தார், இதை ஒரு வேட்டை களமாக பார்க்கிறேன் நான் அப்படி என்று சொல்லி. அது வெறுமனே அது வார்த்தை இல்லை. சர்வதேசம் நீதியை பெற்றுத் தருமா இல்லை ஐக்கிய நாடுகள் சபை அவசியம் அதை செய்யுமா என்பதெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயம், நூறு வீதம் சொல்ல முடியாத ஒரு விடயம். ஆனால் அவர் பதிவு செய்திருக்கக்கூடிய கருத்து தமிழர்களினுடைய வரலாற்றிலே மிக ஆழமாக நின்று பேசக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆக இவ்வாறு தாயகத்திலே எழுப்பப்படுகிற இந்த செம்மணி புதைக்குழிக்கு நீதி வேண்டின போராட்டத்தோடு புலம்பெயர்ந்த தமிழர்கள் இணைய வேண்டியதனுடைய தேவை என்ன சுரேஷ் தர்மா?
நிச்சயமாக இங்கே முதல் விடயத்தை தெளிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது அவராக குறிப்பிடு, அதாவது அவராக அவர் உண்மையிலேயே நீங்கள் அந்த விடயத்தை பார்த்தீர்களானால் அவர் இறக்கிவிடப்பட்ட இடமோ அல்லது அவர் அந்த தூரத்தில் இறக்கிவிடப்பட்ட பொழுதும் தானாகவே அங்கு நடந்து சென்று அந்த இடத்திற்கு சென்று அல்லது அவர்கள் செய்கின்ற அந்த மலரஞ்சலி போன்றவற்றிலெல்லாம் தானும் பங்கு பெற்றி அல்லது தன்னுடைய ஒரு ஆர்வ வெளிப்பாட்டை காட்டியது என்பது இங்கே ஒரு சம்பவம் நடைபெற்றதற்கான சாட்சியங்கள் இருக்கின்றன, அந்த இடத்திற்கான தடங்கல்கள் தனக்காக இருக்கின்றது என்பதை எல்லாம் இவ்வாறு கூறலாம். அங்கே ஒரு க பிரளயம் ஏற்பட்டாலோ அல்லது அங்கே ஒரு சில சிறிய கலவரம் ஏற்பட்டாலோ என்பதற்காக பார்த்து கொண்டிருந்த காவற்படை என்பது நாவற்குழி போன்ற இடங்களில் எல்லாம் தங்க வைக்கப்பட்டிருந்ததான அறிகுறிகள் அல்லது தகவல்கள் வருகின்றன. ஏனென்றால் இவ்வாறான ஒரு எந்தவித இதுவும் நடக்கக்கூடாது. ஆனால் அவ்வாறான ஒரு அமைதியான ரீதியில் அவர்கள் போகின்றார்கள், பயணிக்கின்றார்கள். அவர்கள் தேடி அதாவது வந்து ஒரு தங் இழந்த இனத்தின் இவ்வாறு குறிப்பிடுங்கள், இறுதிப் போரின் பொழுது நாற்பதினாயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதை ஐக்கிய நாடுகள் அவையின் அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. அதே இதை தமிழர்கள் குறிப்பிடுகின்ற கருத்தியலின்படி நூற்றி அறுபத்தி எட்டாயிரம் பேர் காணாமல் போனவர்களாக அல்லது அடையாளப்படுத்தப்பட்டவர் படுத்தப்படாதவர்களாக அல்லது இன்னுமே கண்டுபிடிக்கப்படாதவர்களாக இருக்கின்றார்கள் என்கின்ற கருத்தியல் இருக்கின்றது. இதைவிட காலம் காலமாக நடைபெற்ற வேண்டுமென்றே திட்டமிட்ட வகையில் பிரீஎம்டிவ் கொலைகள் இருக்கின்றன. சண்டைகளின் போதென்றல்லாமல் மக்கள் மீதான தாக்குதல்களாக அல்லது தங்களின் இழப்புகளுக்காக மக்களை பழிவாங்கிய தாக்குதல்கள் போன்றவை எல்லாம் இருக்கின்றன. இவ்வாறு பட்டியலிடப்பட்டு வருகின்ற ஒரு விடயத்தில் இப்பொழுது நடைபெறப் போகின்ற விடயம் என்னவாக இருக்கும் என்றால், நிச்சயமாக இவரது பயண திட்டத்தில் ஒரு முக்கிய இடம் என்பது தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவு கிளிநொச்சி மாவட்டம் என்பது தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் mullivaikkal உள்ள இடம் என்பது தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. இருந்த பொழுது யாழ்ப்பாணம், திருகோணமலை, கண்டி, கொழும்பு என்னும் ஒரு இடம், ஞாபகமாக இல்லை, ஐந்து மாவட்டங்கள் என்று நினைக்கின்றேன். அந்த ஐந்து மாவட்டங்களிலும் செல்கின்ற பொழுது, இப்பொழுது யாழ்ப்பாணத்திற்கு செல்கின்ற பொழுது இந்த செம்மணி என்பது நிச்சயமாக அவருக்கான ஒரு தடவி தடயவியல் சான்றாக கிடைத்திருக்கின்றது. எனவே அதற்குரிய அழுத்தத்தை கொடுத்து அவர் எவ்வாறு இதனை அங்கே சமர்ப்பிக்க போகின்றார் என்பதுதான் அடுத்த இரண்டாவது கேள்வியாக இருக்கிறது. அவ்வளவு அவ்வாறு இவர்கள் சமர்ப்பணம் என்பது சற்றே கடினமான காத்திரமான வழியில் அமைவதாக இருந்தால் நிச்சயமாக அங்கே ஒரு செப்டம்பர் மாதம் இடம்பெறக்கூடிய அடுத்த ஐக்கிய நாடுகள் அமை இந்த மனித உரிமை அவையின் செப்டம்பர் மாத அமர்வில் நிச்சயமாக இவ்வளவு காலமும் இந்த மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், நீங்கள் கவனமாக இந்த வார்த்தைகளை பவனிக்க பார்க்க வேண்டும், மனித உரிமைக்காக தங்களை பயணித்தவர்கள் அவர்கள் தாங்கள் செய்த பணிகளின் பிரகாரமான வெற்றியாக இதனை எடுத்துக்கொள்ள முடியும். புலம்பெயர்ந்த தமிழர்கள் இதில் தாங்களாகவே இணைந்து தாங்களாகவே செயற்படுகின்ற தன்மை இருக்க வேண்டுமே தவிர இதை அமைப்பு சாயங்கள் பூசுவது என்பது அறவே தவிர்க்கப்பட வேண்டும். எவ்வாறு என்று சொன்னால், தமிழ் நிலப்பரப்பில் எவ்வாறு இந்த போராட்டம் இந்த அரசியல் சாராதவர்களால் எடுக்கப்பட்டதோ அதே போன்றதொரு நிலைப்பாடு புலம்பெயர்ந்த நாடுகளிலும் எடுக்கப்பட வேண்டும். இதுவரையில் இன படுகொலையை அல்லது இன பிரச்சினையை தங்கள் வாழ்வியலுக்காகவோ அல்லது தங்களின் முன்னேற்றத்திற்காகவோ அல்லது தங்களை முன்னிலைப்படுத்துவதற்காகவோ பயன்படுத்தி கூட்டம் கூட்டுபவர்கள் போன்றவர்கள் இதில் ஈடுபடாமல் நிச்சயமாக அக்கறை கொண்ட பல அக்கறை கொண்டவர்களும் இருக்கின்றார்கள். அவ்வாறு ப அக்கறை கொண்டவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்தி, அதாவது மனித உரிமை செயற்பாடுகளுக்காக செயற்படுகின்ற அமைப்புகள் என்று இங்கே மூன்று நான்கு அமைப்புகள் இருக்கின்றன. அந்த அமைப்புகள் மூலம் போகின்ற பொழுது வரக்கூடிய செயற்பாடு இது கனடாவுக்கு மாத்திரமல்ல, வேறு நாடுகளிலும் இந்த மனித உரிமை சார்ந்த அமைப்புகள் என்கின்ற பொழுது அவர்களால் அங்கே இந்த இந்த செப்டம்பர் மாதம் ஒரு மாற்றம் இடம்பெறுமாக இருந்தால் அவர்கள் அந்த பயணத்தில் இணையக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கும். இவர்களாம் எவ்வளவோ காலமாக மனித உரிமை செயற்பாட்டில் ஈடுபட்டு வருபவர்கள் என்கின்ற ரீதியில் இணையக்கூடிய சாத்தியம் இருக்கும். எனவே புலம்பெயர்ந்த தேசங்களில் இருப்பவர்கள் கருத்தியலில் கொள்ள கொள்ள வேண்டியது அங்கே ஏற்பட்டிருக்கின்ற எழுச்சியை அல்லது அந்த அணையா விளக்கு என்கின்ற முயற்சியை அதே பாணியில் எடுக்க வேண்டும். நான் தான் எல்லா இடமும் போய் கொடி குடிக்க பிடிக்க வேண்டும் அல்லது நான் தான் எல்லா இடமும் போய் முன்னுக்கு நிற்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த ஈழ விடுதலையை கொச்சைப்படுத்துகின்றவர்கள் எல்லாம் இந்த விடயங்களில் ஈடுபடக்கூடாது. அது நிச்சயமாக ஒரு புனிதத்தன்மையான போர். இறந்தவர்கள், அதாவது நீங்கள் குறிப்பது குறிப்பிட்டது போல் இந்த தியாகங்கள் தான் இந்த நிலைக்கு இங்கே கொண்டு வந்தன. இது இது இவையெல்லாம் நாங்கள் என்புகளாக எடுக்கவில்லை. இந்த இனம் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை போராடாமல் இருந்திருந்தால் இந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் பத்து வீத மக்கள் கூட இருக்க மாட்டார்கள் இப்பொழுது இருக்கின்ற இதே தலைமை இந்திய ஒப்பந்தத்தை ஏற்றிருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு புலப்பெயர்வு என்பதை இடம்பெற்று இவ்வாறு பல நாடுகளிலும் தமிழர்களின் சிரமம் என்பதெல்லாம் ஏற்பட்டிருக்காது. எனவே அவ்வாறு சிரமம் தந்த ஒரு இனத்திற்கான பிரதி உபகாரமாக அல்லது அவர்கள் விரும்பியதற்கான பிரதி உபகாரமாக நேர்மையானவர்களை முன்னிறுத்துங்கள், நேர்மையானவர்களை பின்தொடருங்கள். இந்த மனித உரிமை ஆர்வலர்கள் என்று அடையாளம் காணப்பட்டவர்களை அல்லது மனித உரிமை அமைப்புகள் என்று அடையாளம் காணப்பட்டவை முன்னிறுத்துங்கள். அதுதான் தேவையானது என்று சொன்னால் ஐக்கிய நாடுகள் அவைக்கு போகின்ற பொழுது அவ்வாறான செயற்பாடுகள் அவ்வா அந்த இன்னும் அவர்களுக்கு ஒரு ஆதிக்கத்தை கொடுக்கும். அதே நேரம் sri lanka அரசிற்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். அதனைத்தான் உங்களுடைய அந்த கேள்விக்கான ஒரு பதிலாக கூற முடியும்.
நிச்சயமாக மிக ஆழமான ஒரு விடயத்தை சொல்லியிருந்தீர்கள். அங்கே எடுக்க அங்கே ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த சுடர் என்பது அது ஒரு பரிசுத்த தீ அப்படி என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். இறந்ததற்கு பிற்பாடும் கூட எலும்புகளை கொண்டும் போராடுகிற ஒரு கூட்டமாக நாங்கள் இருக்கிறோம் என்பது அது மிக வலுவான ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு ரெவல்யூஷனரி ஸ்டேட்மெண்ட். அது அது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆக அப்படியான மக்கள் களத்துல இருந்த மிக ஆச்சரியமாக இருந்தது. சின்ன சின்ன கை குழந்தை எல்லாம் வச்சுக்கொண்டு இன்னும் மக்கள் வந்து அந்த போராட்ட களத்திலே நிற்கிறார்கள். எங்கிருந்து அவர்களுக்கு இன்னும் மிச்ச சொச்சமாய் கொஞ்சம் நம்பிக்கை எஞ்சி இருக்கிறது என்று பார்க்க ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னுமே அவர்கள் போராட தயாராக இருக்கிறார்கள் தங்களினுடைய நீதிக்காக. ஆக அப்படி இருக்கிற போது அதற்கு இந்த மாதிரி அமைப்பு சாயங்களை பூசி அதை கொச்சைப்படுத்தி அதை வலுவிழந்து நொய்ந்து போகச் செய்யாமல் இருப்பது புலம்பெயர் தமிழர்களினுடைய தலையாய பணியாக இருக்க வேண்டும். அது அதை நீங்க செய்தாலே போதுமன்ற மாதிரியான ஒன்றுதான் அங்கே சொல்லக்கூடியது. ஆக தமிழ் கட்சிகள் தமிழரசு கட்சியை அங்கே வரவிடாமல் தடுத்தார்கள். குறிப்பாக சி வி கே சிவஞானம் அங்கே வந்திருக்கிற போது, பிறகு சாணக்கியன் வந்திருக்கிற போதெல்லாம் பலத்த எதிர்ப்புகள் இருந்தது என்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதை நான் அந்த ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டது போல பிரியா, அமைப்பு அந்த போராட்டத்தை செய்தவர்கள் இதற்கும் தங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இது முன்னரே போராட்டத்தில் கலந்து கொண்ட அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்களாக ஸ்ரீதரன் அவர்களின் ஆதரவாளர்களாக இருக்கலாம் என்கின்ற ஒரு கருத்தியல் இருக்கின்ற பொழுதும் அது அவ்வாறான நிரூபணத்திற்கு வரவில்லை. இருந்த பொழுதிலும் அந்த செய்தவர்கள் இந்த அந்த அணையா விளக்கு என்கின்ற நட நடைமுறையை பேணுபவர்கள் அவர்களிடம் சென்று மன்னிப்பு கேட்டிருக்கின்றார்கள். தங்களுக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை, இது தங்களுடன் இருந்து வந்து இருந்த வேறு ஒரு ஆதரவாளர் அணியின் செயற்பாடு என்று. எனவே இது என்னத்தை காட்டுகின்றது என்றால், அவர் கூட அந்த அதை யார் விரும்பி செய்தாரோ அவர் கூட தனது தகமையை இழக்கின்ற செயற்பாடுகளில் செயற்படுகின்றார் என்று. என்றால் புனிதம் எங்கே எழுகின்றதோ அங்கே சென்று தங்களை தூயவர்களாக காட்டுவது இவர்களின் பணியாக இருக்கின்றது. இரண்டு மூன்று அரசியல்வாதிகளின் தொழில் அதேயாகவே இருக்கின்றது. எனவே அரசியல்வாதிகள் ஆம் அவர்கள் வந்து செல்கின்ற பொழுது அவர்களுக்குரிய வழிவகைகள் என்பன செய்யப்பட்டு விட வேண்டும். இது உண்மையிலேயே தமிழர் தமிழ் கட்சிகளுக்கு மாத்திரமல்ல, என்பிபிக்கும் நடந்தது. அவர்களுடைய சந்திரசேகர் மற்றும் இளங் இளங்குமரன் இளங்குமரன் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நடந்தது. எனவே ஆக்ரோஷம் அங்கே இவ்வாறு கூறுங்கள், ஒரு உணர்ச்சி மையப்படுத்தப்பட்ட அல்லது உணர்வு பூர்வமான ஒரு இடத்திற்கு செல்கின்ற அரசியல்வாதிகள் கூட இவ்வாறான நிலைமைகளை எதிர்பார்த்து செல்ல வேண்டும் என்றால் அங்கே உள்ள மக்கள் ஒரு ஆதங்க வழியில் இருக்கின்றார்கள். இரண்டாந்தர பிரஜைகளாக அல்ல, அதற்கு மேலாக. இதை இவ்வாறு கூறலாம், நாங்கள் செம்மணியை சாதாரணமாக கிரிசாந்தியுடன் இணைத்து பார்த்த ஒரு செம்மணியாக இருந்த செம்மணி இன்று அதிலும் மிக்க ஒரு சக்தியாக இன்னும் பல விடயங்கள் எழுந்துள்ளதாக. இதேவேளை இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. அந்த நேரம் இந்த அரச படைகளுடன் இணைந்து செயற்பட்ட தமிழ் குழுக்கள் கூட அங்கு தாங்கள் கொன்றவர்களை கொன்ற இடமாக செம்மணி நாயன்மார்கட்டு செம்மணியின் அமைவிடம் என்பது இந்த அதாவது வந்து அரியாலை மற்றும் அந்த அரியாலையிலிருந்து சற்றே பின்புறமாக அந்த மக்கள் ஆரவாரமற்ற ஒரு இடமாக இருப்பது, நாயன்மார்கட்டு சார்ந்து அங்கால பின்னாக இருப்பதும், மக்கள் ஆதர அந்த மக்கள் ஆரவாரமற்ற இடமாக இருப்பதால் பல நிகழ்வுகள் அங்கே இடம்பெற்றதான தரவுகள் இருக்கின்றன. எனவே அவைகள் எல்லாம் வெளிக்கொணரப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் மக்களுடைய அந்த இழந்தவர்கள் இழந்தவர்களுடைய உணர்வுகள் என்பன எவ்வாறு இருக்கும் என்பதை யாருமே அறிய முடியாது என்றால் அவ்வளவு ஒரு வலி. அதைத்தான் குறிப்பிட்டேன். இப்பொழுது அதாவது வந்து சாதாரணமாக அந்த வழக்குக்கு, கிருசாந்தியின் வழக்குக்கு எவ்வாறு ஒரு போராட்டத்தை எடுத்தார்களோ அந்த போராட்டமே இன்று மெத்தனமாக உயர்ந்து வேறொரு வடிவம் எடுத்திருக்கின்றது. இந்த முதல் ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தார் அந்த யாழ்ப்பாண இடப்பெயர்வின் பொழுது ஒரு வெரிதாஸ் வானொலிக்கு ஒரு நேயர் ஒருவர். அதில் அவர் குறிப்பிட்ட பலிகளின் பிரதிமை என்பது அந்த கடந்தவர்கள் எத்தனை பேர் என்று தெரியாது, கடக்காமல் ஆக அகப்பட்டவர்கள் எத்தனை பேர் என்று தெரியாது. அவ்வாறெல்லாம் அகப்பட்டவர்களின் நிலைமைகள் அல்லது அவர்களுடைய உறவினர்களின் பலிகள் என்பன இவ்வாறு அரசியல்வாதிகள் செல்லும் பொழுது வெளிப்படுவது உண்மை. ஆனால் அங்கே இருக்கின்ற ஒரு நம்பகத்தன்மை என்றென்றால் இந்த இந்த இளைஞர்கள் சென்று அந்த அரசியல்வாதிகளிடம் இதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இது வேறு நபர்களால் நடத்தப்பட்டு விட்டது என்கின்ற ஒரு விளக்கத்தை கொடுத்ததானது. எனவே இந்த புனிதமான பயணத்தை புனிதமான வகையில் செல்வதற்கு அரசியல்வாதிகள் கூட தாம் அங்கே ஒதுங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவர்களால் தாங்கள் சென்று நின்று கொடிபிடிக்க தேவையில்லை. அவர்களுக்கு பாராளுமன்றத்திற்கு செல்வதற்கான வாக்குகளும் மற்றும் மாகாணத்தில் உள்ள கிராம சபை நகர சபைகளுக்கான வாக்குகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் அங்கே உள்ள அமைப்புகளின் ஊடாக உங்கள் செயற்பாடுகளை காட்டுவீர்களாக இருந்தால் அது கூட ஒரு நல்ல விடயமாக இருக்கும். அதனைத்தான் நாங்கள் கூறலாம்.
நிச்சயமாக மக்கள் அ, மிக உரக்க சில விஷயங் விடயங்களை வெளிப்படையாகவே நமது தமிழ் அரசியல்வாதிகளுக்கு காண்பிக்கிறார்கள். ஒன்று, மக்களோடு களத்திலே நீங்கள் நிற்கவில்லையாக இருந்தால் உங்களை நாங்கள் மக்கள் பிரதிநிதிகளாக கருத்தில் எடுக்க மாட்டோம் என்பது மிக வெளிப்படையான ஒரு கருத்தாக அங்கே தெரிகிறது. இரண்டாவது, நீங்க அரசாங்கங்கள் ஒவ்வொரு அரசாங்கம் மாறுகிற போது அந்த அரசாங்கங்களுக்குரிய அரசியல்வாதிகளாக அல்லாமல் மக்களுக்கான அரசியலை நீங்கள் பேசினால் மாத்திரம்தான் உங்களுக்கு இங்கு இடம் உண்டு என்பதையும் அவர்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அது ஒரு ஆரோக்கியமான விடயம். அதே நேரம் சி வி கே சிவஞானம் அவர்களுக்கான அந்த அஹ், அவரை அவமரியாதைப்படுத்துவது மாதிரியான செயற்பாடுகள் நடக்கிற போது உண்மையிலேயே இந்த சட்டத்தரணிகளினுடைய தமிழ் சட்டத்தரணிகளுடைய பங்கு மெச்சியே ஆக வேண்டும். ஐநாவினுடைய அஹ், அந்த உயர் அதிகாரி வந்து வருகை தந்திருக்கிற போதுமே கூட தமிழ் சட்டத்தரணிகள் முடிந்த அளவுக்கு அதிலேயும் அஹ், வைஷ்ணவி என்கிற சட்டத்தரணி பக்கத்திலேயே இருந்த அந்த பெண் சட்டத்தரணி அவர் அவர் அங்கே அந்த அந்த களத்திலே அவர் நிற்கிற காட்சியும் அவரை தனிப்பட்ட விதத்துல எனக்கு தெரியும். மிக உறுதியான ஒரு பெண்மணி. நான் அந்த காணொளிகளை பார்க்கிற போது தமிழீழ விடுதலை போராட்டத்திலே பெண்களினுடைய பங்கு எவ்வளவு தூரம் இருந்தது என்பதை அசை போடக்கூடியதாக இருந்தது. களத்திலே அவ்வளவு அவ்வளவு ஈடுபாட்டோடு அங்கே நிற்கிறதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மரியாதை மறுக்கப்படுகிற பொழுது, அவமரியாதைப்படுத்தப்படுகிற மாதிரியான சூழ்நிலை வருகிற போது இரண்டு கைகளையும் விரித்துக் கொண்டு நடுவே அந்த அந்த வீதியிலே அவர் இறங்கி நின்றார். மிக ஆச்சரியமாக இருந்தது. அது அது உண்மையிலுமே பாராட்ட வேண்டிய ஒரு விடயம், மயிர்கூச்சரிய செய்கிற ஒரு விடயம். யார் எதிர்த்தாலும் பரவாயில்லை, இந்த இடத்துல இது சரியான செயல் அல்ல என்பதற்காக அங்கே அவர் நின்றதை நாங்கள் பாராட்டியே ஆக வேண்டும். ஆக செம்மணியினுடைய இப்போதைய நிலைமை என்ன? இப்பொழுது சடலங்கள் தொடர்ந்து அங்கே கண்டெடுக்கப்பட்ட வண்ணம் இருந்திருக்கிறது, எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து அது இராணுவ பாதுகாப்புக்குரிய இடமாக இருக்கிறது. ஆக இப்போது அதனுடைய கள நிலவரம் என்ன?
ஆம், அதற்கு செல்வதற்கு முதலாக நீங்கள் குறிப்பிட்ட அந்த சட்டத்தரணிகளின் பங்கு என்பது இவ்வாறு குறிப்பிடுங்கள். அங்கே இவர்களால் ஒரு நிலைமை மாறுபட்ட வகையில் ஏற்படுத்தப்படுமாக இருந்தால், படுத்தப்பட்டிருந்தால், இப்பொழுது சிவஞானம் சென்ற பொழுதோ அல்லது சாணக்கியன் சென்ற பொழுதோ கத்தி குளறி பிறகு அவர்களிடம் கைகலப்புகளில் அல்லது சில வன் செயல்கள் போன்று ஈடுபடுபவர்களாக இருந்தால் இன்றைய நிலைமை என்பது வேறாக இருக்கும். அதனை தடுப்பதாகத்தான் அவர்களுடைய நிலைமை இருந்தது. அமைதியாக நடக்கின்ற போராட்டத்தில் இந்த விடயங்கள் தேவையில்லை என்று சில வேளைகளில் இவர் கூட volker turk கூட சென்றிருக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. உடனேயே போலீஸ் வந்திருக்கும். இவர்கள் கைகள் அந்த அவ்வாறு கோவப்பட்டவர்கள் செயற்பட்டிருந்தால் போலீஸ் அந்த பிரதேசத்தை வந்து கட்டுப்படுத்தி இருக்கும். அவருக்கு கூறியிருக்கும் பாதுகாப்பு காரணங்களுக்காக நீங்கள் செல்ல முடியாது. எனவே இது பாருங்கள், எவ்வாறு ஒரு செயற்பாட்டில் இந்த மலினப்படுத்தப்படுகின்ற கோபம் என்கின்ற இது கபட கோபம். எவ்வாறு இந்த கோபத்தை பார்க்க வேண்டும் என்றால் உணர்ச்சி வசப்படுத்தப்படுகின்ற கோபங்கள். அவர்கள் அதாவது வந்து அங்கே ஆளுமையில் வைத்துக்கொண்டு நடத்துபவர்களின் சொற்படி நடந்திருந்தால் இவ்வாறான விடயங்கள் நடக்காது. ஆனால் எங்கிருந்தோ வந்து தன்னிச்சையாக கோபம் கொள்கின்றவர்கள் வந்து அந்த நிகழ்வை இன்று அவர்கள் குழப்பி இருப்பார்களாக இருந்தால் நிலைமை என்பது மாறுபட்டிருக்கும். மற்றது இன்னொரு விடயம் இருக்கின்றது. அத்தோடு இணைந்ததாக நாங்கள் செம்மணி சம்பந்தமாக செல்வதால் அந்த நான் அப்பொழுது அந்த மனித உரிமை ஆர்வலர்களை விட வேண்டும் என்று என்பதால், ஏனென்று சொன்னால் ஐக்கிய நாடுகள் அவையோ யாரோ அவர்கள் செல்கின்ற பொழுது சந்திக்கின்ற தரப்புகளாக அவர்களுக்கு இரண்டு மூன்று தரப்புகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இருந்த பொழுது அது, இப்பொழுது தமிழரசு கட்சி என்று இருக்கின்ற பொழுது அவர்கள் அவ்வா அல்லது மனித உரிமைகள் செயற்பாட்டில் இருக்கின்ற நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சட்டத்தரணியோ அல்லது இன்னும் ஒரு சட்டத்தரணி இருக்கிறார், அவருடைய பேர் எனக்கு உடனடியாக வரவில்லை, பெண் சட்டத்தரணி, மனித உரிமைகள் சம்பந்தமாக செயற்படுபவர், அவர்கள் போன்றவர்களைத்தான் சந்திக்கின்ற அந்த அவர் அவர்களுடைய எஜெண்டா அல்லது அவர்களுடைய போக்குவரத்து விமானங்கள் ஐட்டினரி இருக்கும். ஆனால் அதனை மீறியும் செயற்பட வேண்டிய அல்லது அதனில் இணைக்கப்பட வேண்டிய பெயர்களாக அங்கே உள்ள இப்படியான ஒரு நடுநிலையான அமைப்புகளின் பெயர் அல்லது நீங்கள் குறிப்பிட்ட சட்டத்தரணி போன்றவர்கள் எல்லாம் இணைக்கப்பட வேண்டும். அதே போலதான் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் மனித உரிமை செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுடைய பெயர்கள் இணைக்கப்பட்டால் தான் அவர்களுக்குரிய அக்சஸ் என்பது யூஎன் அக்சஸ் என்பதோ அல்லது நாளைக்கு கூப்பிட்டு ஒரு விடயம் நடக்கின்ற பொழுது பார்வையாளராக இருந்து கருத்து தெரிவிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அவ்வாறு பார்ப்போமாக இருந்தால் செம்மணி என்பது தற்பொழுது ரெண்டு விடயங்களுக்கு முக்கியமான முதலாய கடமையான விடயமாக செய்ய வேண்டியது காலம் அறியப்பட வேண்டும். நடைபெற்ற காலம் என்பது அறியப்பட வேண்டும். இரண்டாவது, தொடர்ச்சியாக இந்த பணி தொடர்ந்து கொண்டே செல்ல வேண்டும். செம்மணி என்பது அதாவது வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பு. அந்த பெரிய நிலப்பரப்பில் அந்த சாதாரணமாக அந்த சுடலை என்பது ஒரு சிறிய ஒரு பிரதேசத்தில் தான் இருக்கின்றது. அது தவிர்ந்த அந்த வெட்டை வெளி மற்றது முன்னால் உள்ள குளங்கள் போன்ற பல பகுதிகள் எல்லாம் இந்த பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய தேவைகள் இருக்கின்றன. அவைகளை எல்லாம் செய்ய வேண்டிய இந்த இரண்டு வேலைகளையும் செய்ய வேண்டியதற்காக இந்த அமைப்புகள் போராட வேண்டும். ஆனால் போராடாமலே செய்யக்கூடிய நிலைமையை சில வேளைகளில் இந்த செயலாளர் நாயகம் volker turk அவர்கள் ஏற்படுத்துவார் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அவருடைய கருத்து குரல் அவர் உண்மையிலேயே பார்த்து அந்த மலர் அஞ்சலி செலுத்திய பார்த்தாலோ அல்லது அவருடைய அந்த விரும்பிய பயணம் இது இது தடை, அதாவது அவரால் விரும்பப்பட்ட பயணம். அவ்வாறு பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு நீதிக்கான குரலுக்கான ஒரு நியாயத்தன்மை கிடைப்பதற்கான ஒரு சாத்தியத்தை சில வேளைகளில் அவர் குறிப்பிடப் போகின்ற விடயங்கள் ஏற்படுத்தும். எனினும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் பலதை நாங்கள் கடந்திருக்கின்றோம். முன்னர் கூட ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை செயலாளர் நாயகம், முன்னாள் செயலாளர் நாயகம் நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்து சென்ற பொழுது நம்பிக்கை என்பது துளிர் விட்டிருந்தது. ஆனால் அது அங்கே அவர்களின் செயற்பாடுகளின் பிற்பாடு அந்த நம்பிக்கை என்பது செயலற்று போய்விட்டது. ஆனால் இன்று உண்மையிலேயே இந்த இளைஞர்களின் அந்த போராட்டத்தின் பொழுது அந்த குழப்பம் விளைவிக்க விளைந்தவர்களை அந்த சட்டத்தரணி போன்றவர்கள் தடுத்து நிறுத்தியதானது நிச்சயமாக ஒரு மிகவும் வலிந்த ஒரு பாராட்டக்கூடிய நடவடிக்கை. எனவே இந்த இரண்டு விவகாரங்களும் இடம்பெறும் என்று நம்புவோம். ஒன்று, நடைபெற்ற காலம் அறியப்பட வேண்டும். இரண்டாவது, தொடர்ச்சியாக அந்த அகழ்கின்ற பணி தொடர வேண்டும். இரண்டும் நடைபெறுகின்ற பொழுது இவர்கள் ஐக்கிய நாடுகள் சபை செய்ய போகின்ற விடயம் என்பது நிச்சயமாக நன்மை தரும்.
நிச்சயமாக. ஆக இந்த ஏற்றப்பட்டிருக்கிற சுடரிலே, இந்த ஒளியிலே நாம் எங்கிருந்தாலும் இணைய வேண்டிய ஒரு ஒரு தேவையில்லை, ஒரு சமூக கடமையிலே நாங்கள் இருக்கிறோம். ஆக எந்த தேசத்துல இருந்தாலும் கடல் கடந்தும் அந்த சுடரை கடத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. தாயகத்திலே அங்கு அங்கே மக்கள் வீறு கொண்டு தங்கள் உரிமைக்காகவும் நீதிக்காகவும் நிற்கிற பொழுது, இது எத்தனையோ காலமாக தடுக்கப்பட்ட மறுக்கப்பட்ட ஒரு நீதி இப்பொழுது அதை வாழுகிறவர்களினாலே பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. மண்ணிலே இருந்து இறந்தவர்களே வந்து மறுபடியும் நீதி கேட்பது போல இருக்கிறது பார்க்க. ஆக இந்த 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 தீயிலே நாம் அனைவருமே இணைய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. தொடர்ந்தும் இதை குறித்து நாங்கள் பேசலாம். மிக்க நன்றி சுரேஷ் தர்மா இணைந்தமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.